நாகம் வணங்கும் தெய்வம் கோடியம்மன். நமது தேசத்தில் சுமார் 50 ஆண்டுகளாக சிலர் நாத்திக முட்செடிகளை விதைத்து வந்தாலும் அவற்றினூடே நல்ல வாசம் மிக்க மலர்ச்செடிகளை, உணவு தரும் நெற்கதிர்களை, தானியங்களை, காய்கறிகளை விதைத்து அறுவடை செய்வோரே அதிகம். எப்போதும் இரண்டு சிந்தனைகள், இரண்டு கருத்துக்கள் பரவலாக உண்டு. ஏனென்றால் இருமைகளால் ஆனதே இந்த உலகம். உண்டு எனும் சொல் இருந்தால் இல்லை என்பதும், வலம் இடம் என்பதும், நன்மை தீமை என்பதும், நாத்திகம் எனும்போது ஆத்திகம் என்பதும் இருந்தே தீரும். இரண்டும் கலந்ததே உலகம். நம்பிக்கை எனும்போது அவநம்பிக்கை இரண்டும் இங்கே உண்டு. சாமிகளும் ஆசாமிகளும் இணைந்ததே உலகம். கடவுள் இல்லாமலா, அந்த நம்பிக்கை இல்லாமலா நாடு முழுவதும் ஊருக்கு ஒரு கோயிலாவது இருக்கின்றது. இங்கே தெருவிற்கு ஒரு பிள்ளையார் கோயிலேனும் உண்டு அல்லவா? கோயிலில்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பது ஒரு மொழி. தெய்வங்கள் இறைத்தன்மை கொண்டு எங்கும் நிறைந்து உள்ளன. அவை சிறு குறு தெய்வங்களாக நம் முன்னோரில் ஒருவரை, நம் குலத்தை காத்து நின்ற நல்ல பெரியவரை, அவரின் மறைவுக்கு பின் இன்று எப்படி இறந்த தந்தையானவர் புகைப்படத்தில் வாழ்கின்றாரோ தெய்வமாய், அதே சிந்தனையில் புகைப்படம் வராத காலத்தில் கல்லால் சிலையாக வடித்து வணங்கி நின்றனர் நம் முன்னோர்கள். நாத்திகம் பேசுவோர் கூட கடலை ஆக்கிரமித்து செத்தவனுக்கு சமாதி கட்டி ஆண்டுதோறும் சென்று மலர் தூவி வணங்குகிறார்கள் இங்கே. கடவுளை, கடவுள் தன்மையை கொச்சைப்படுத்தியபடியே இங்கே இந்த கோயிலானது விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் கொடியம் அஞ்சல் நிலைய கட்டுப்பாட்டில் அமைந்துள்ளது. இந்த மேல் ஆதனூர் எனும் அழகிய கிராமம். விவசாயம் காக்க நீர் வேண்டும். அத்தகைய நீரை சேமித்து வைக்கும் ஏரிக்கரையின் மீது ஸ்ரீ கோடியம்மன் என்ற திருநாமத்துடன் சுமார் 100 ஆண்டுகளுக்கு மேலாக கிராம மக்களை காத்து வரும் இந்த அன்னை வேப்ப மரத்தின் மீது கொடிகளால் பின்னப்பட்டு அடர்ந்த நிழலில் சப்த கன்னியரில் ஒருவராக மையத்தில் இருந்து அருள்பாலித்து வந்த இவருக்கு சுமார் 30 ஆண்டுகளுக்கு முன் முதன் முதலாக சிறிய கோயில் அமைத்து இதன் பக்தர்களாக குல வழிவந்த பிள்ளைகள் வணங்கி வந்தனர். அவர்களில் சிலர் பெங்களூரு, சென்னை, காஞ்சி, கல்பாக்கம், ஆரணி போன்ற நகரங்களிலும் அருகாமையில் உள்ள கிராமங்களிலும் பல தலைமுறைகளாக அம்மனை வழிபட்டு செல்கின்றனர். இங்கே வந்து அவர்கள் ஒன்று கூடி மீண்டும் ஒரு முறை மேலும் விரிவாக்கம் செய்து முனீஸ்வரன், ஐயனார், நாகதேவதை, ஸ்ரீ ஆஞ்சநேயர், வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான், ராதா ருக்மணி சமேத கிருஷ்ணன், பாம்பனையில் பள்ளி கொண்ட பெருமானாக நாராயணர், இவர்களுடன் தனிச்சன்னதியாக கணபதி ஆகியோருக்கும் சிலை அமைத்து நவகிரகங்களை ஈசானியனில் அமைத்து வழிபட்டு வருகின்றனர் இங்கே. குமார் எனும் பெரியவர் இக்கோயிலை பராமரித்து வருகின்றார். மே மாதம் 1ஆம் நாள் கல்பாக்கம் மற்றும் சென்னையைச் சேர்ந்தவர்கள் பல வாகனங்களில் கார், வேன் என எடுத்து வந்து பொங்கலிட்டு அன்னதானம் செய்து வழிபட்டு செல்கின்றார்கள் இங்கே. அதேபோல் ஆடி மாதம் பிறந்ததும் இவரின் பிள்ளைகள் குழுவாக மாதம் முழுவதும் ஞாயிறு மட்டுமல்லாது பிற நாட்களிலும் 4 வாரம் ஞாயிறும் பெரிய விசேஷமாக கூட்டமாக வந்து பொங்கலிட்டு அன்னதானம் செய்து கோடியம்மனுடன் சுற்றி எழுந்தருளியுள்ள முனீஸ்வரன் போன்ற எல்லா தெய்வத்தையும் ஆராதனை செய்து படையலிட்டு வஸ்திரங்கள் சாத்தி வணங்கிச் செல்கிறார்கள் பல வண்டி வாகனங்களில் வந்து. அந்த நாள் மட்டுமின்றி முடிக்காணிக்கை, காதுகுத்தல் என கோடியம்மனை குலதெய்வமாக கொண்ட எல்லா குடும்பங்களும் வேண்டுதலை நிறைவேற்றி செல்கிறார்கள் இங்கே வந்து. இது மேலாதனூர் கோடியம்மன் திருத்தலம். இக்கோயிலில் நாகமானது அன்னையை வலம் வருவதை பலர் கண்டிருக்கிறார்கள். இந்த எழில் கொஞ்சும் அந்த கிராமத்தில் இந்த திருக்கோயிலில் வந்தவாசி திண்டிவனம் செல்லும் சாலையில் இந்த கிராமமானது கொடியம் பேருந்து நிறுத்தத்தில் இறங்கி 3 கிலோமீட்டர் கடந்தால் மேலாதனூர் வருகிறது. சென்னை திண்டிவனம் GST சாலையில் மருவத்தூரை அடுத்த தொழுப்பேடு நிறுத்தத்தில் இறங்கி ஒரத்தி வழியாகவும் சென்றடைய முடியும் நாம் இங்கே. திண்டிவனத்தில் வேப்பங்கரணை, கொண்டையாங்குப்பம் போன்ற பெயர் பலகை கொண்ட பேருந்துகள் இக்கோயில் வழியாக செல்கின்றன. தன்னை நம்பியவரை, வணங்கியவரை, நெஞ்சில் நினைத்தவரின் கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவதில் இந்த அம்பாளுக்கு நிகர் இவரே. எங்கே பிழைக்கச் சென்றாலும் 3 மாதத்திற்கு ஒரு முறையேனும் இல்லையேல் ஆண்டிற்கு ஒரு முறையாவது குல தெய்வத்தை வணங்கியவர் குறைவு ஏதும் அற்றவராக, நிம்மதி நிறைந்தவராக, செல்வ வளம் பெற்றவராக, பொருளாதார மேன்மையை அடைந்தவராக வாழ்கிறார்கள் இங்கே பலர். சென்னை பம்மலிலும் கூட இந்த அம்பாள் அருளாட்சி செய்கிறார் கோயில் கொண்டு. குல தெய்வத்தை வணங்காதவர், தெரியாதவர் மனிதராய் பிறந்தும் வாழ்ந்தும் எவ்வித சிறப்பும் எய்துவது இல்லை இந்த பூமியில்.